ஹலோ கைஸ், இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற வீடியோ காரில் எப்படி clutch control எப்படி நாங்கள் சரியாக செய்யலாம், ஸ்டார்ட் நிற்காமல் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். அவ்வளோ பெரிய ரிஸ்க்கான விஷயமெல்லாம் இல்லை, ஒரு ஈஸியான விஷயம்தான். சரியான அந்த ஃபார்மேட்டை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அது ஈஸியான விஷயம். clutch control நம்ம சரியாக இல்லைன்னு சொன்னால் ஸ்டார்ட் வந்து அடிக்கடி நிற்கும், வாகனம் வந்து ப்ராப்பராக மூவ் ஆகுது. இது கார்லேருந்து மோட்டார் பைக்லேருந்து எல்லாத்துலேயும் வந்து இது ஃபங்க்ஷன் ஆகும். ஓட்டோ கியர் கார்ஸுக்கு வந்து கிளச் இருக்காது, அதால் ஓட்டோ கியர் காருக்கு அந்த இஷ்யூ இல்லை, கிளச் கண்ட்ரோல்ன்ற சாப்டரே இருக்காது. இப்போ நான் சொல்கிறது மேனுவல் காருக்கு. மேனுவல் காருக்கு கட்டாயம் clutch control தேவை. முக்கியமாக வந்து ஒரு ஏற்றத்தில் வந்து காரை சடனாக ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த clutch control சரியான முக்கியம். இந்த கிளச் கண்ட்ரோலையை நம்ம சரியாக யூஸ் பண்ணலாட்டி கார் அப்படி பின்னுக்கு வந்து அடிச்சிடும். ஸோ கிளச் கண்ட்ரோல்ன்றது மிக முக்கியம், ஏற்றத்தில் மிகவும் முக்கியம். ஏண்டா ஏற்றத்தில் வந்து நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் வாகனத்தை ஸ்டாப் பண்ண போகிறோம்னா பிரேக் பண்ணிவிட்டு ஹேண்ட் பிரேக்கை போட்டோம்னா ஓகே வாகனம் நிற்கும். திருப்பி அந்த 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 ஸ்டாப்லேருந்து வாகனத்தை மேலே மூவ் பண்ணக்குள்ளே கட்டாயம் clutch control தேவை. ஸோ அதை பற்றின ஒரு விஷயத்தை ப்ரீஃபாக பார்ப்போம் வாங்க. இடது பக்கம் இருக்கிறது தான் கிளச், நடுவில் இருக்கிறது பிரேக், ரைட் சைடில் இருக்கிறது ஆக்சிலரேட்டர். எப்பவும் வந்து நாம் பிரேக் பண்ணுறோன்னு சொன்னால் வலது பக்கம் இருக்கிற, அதாவது வலது காலை தான் நம்ம எப்பயும் யூஸ் பண்ணிக்கொள்ளணும். சரி, இப்போ ஓகே, நான் வந்து கிளச்சை புஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் கியரை போடுறேன், போட்டேன். ஹேண்ட் பிரேக்கை லூஸ் பண்ணுறேன். லூஸ் பண்ண உடனே இப்போ என்ன செய்யணும்டா, லேசாக கிளச்சை விட்றேன். கிளச்சை லூஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ரேஸ் பண்ணுறேன். ரேஸ் பண்ணக்குள்ளே வாகனம் ஓட்டோவாக மூவ் ஆகுது. இப்போ லேசாக கிளச்சை விட்டுட்டு ஆக்சிலரேட்டரை லேசாக நான் வந்து ரேஸ் பண்ணக்குள்ளே நார்மலாக வாகனம் வந்து லேசாக மூவ் ஆகிட்டு போகுது. இதுதான் விஷயம். அப்போ ஃபுல்லாக கிளச்சை விட்டுட்டு நான் ஃபுல்லாக கிளச்சை விட்டேன். விட்டால் வாகனம் இப்படி ஓட்டோவாக பாயும், பாஞ்சு வாகனம் ஸ்டார்ட் நிற்கும். அதுதான் அதில் இருக்கிற பிரச்சனை. ஸோ கிளச்சை லேசாக ரிலீஸ் பண்ணிவிட்டு லேசாக நம்ம மூவ் பண்ணக்குள்ளே வாகனம் வந்து ஈஸியாக மூவ் ஆகும். இதுதான் அதோட தியரி. இந்த விஷயம் வந்து என்னென்னு சொன்னால் கட்டாயம் வந்து இதில் ப்ராக்டிஸ் தேவை. ஸோ எடுத்த உடனே ஃபஸ்ட் ஸ்டெப்லேயே வந்து இந்த clutch control உங்களுக்கு அவ்வளோ குயிக்காக பிடிபடாது. தொடர்ந்து வாகனம் ட்ரைவ் பண்ணக்குள்ளே இந்த clutch control ஈஸியாக உங்களோட கண்ட்ரோலுக்கு வரும். இந்த கண்ட்ரோலுக்கு வர மட்டும் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அந்த clutch control இல்லைன்னு சொன்னால் நிறைய இடத்துல நமக்கு பிரச்சனை வரும். ஸ்டார்ட் அடிக்கடி நிற்கும், அது வாகனத்துக்கும் பிரச்சனை. ஸோ இதுதான் clutch control. லைட்டாக கிளச்சை ரிலீஸ் பண்ணிவிட்டு லைட்டாக எக்ஸலரேட்டரை ரேஸ் பண்ண உடனே நார்மலாக ஆட்டோவாக ஒர்க் ஆகும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கட்டாயம் கேளுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks.